தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் பதினெட்டு, இறை திருவசனம் ஒன்பது. என் நியமங்களையும் நீதி நெறிகளையும் கடைபிடித்து உண்மையுள்ளவனாக நடந்து கொண்டால் அவன் நீதிமான் ஆவான், அவன் வாழப்போவது உறுதி என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். என் உயிரான இயேசு உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான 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 இயேசு உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். உம் வசனம் உணவாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும். உம் வசனம் உணவாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும். இரவும் பகலுமையா ராஜா வசனம் தியானிக்கிறேன் தேவா. இரவும் பகலுமையா ராஜா வசனம் தியானிக்கிறேன். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். எம் உயிரான அடைக்கல பாறையான எங்கள் அன்பு தகப்பனே இறைவா, இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அக்கினி சிறகுகளில் எம்மை அரவணைத்து வந்த கிருபைக்காக நன்றி கூறுகின்றோம். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் கொண்டவர் என்பதனை இன்றைய நாளில் நீர் எமக்கு தெளிவுபடுத்தினீர். எங்கள் மீது நீர் கொண்ட இரக்கத்திற்காக, அருளுக்காக, நீடிய பொறுமைக்காக, பேரன்பிற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே.
என் நியமங்களையும் நீதி நெறிகளையும் கடைபிடித்து உண்மையுள்ளவனாக நடந்து கொண்டால் அவன் நீதிமான் ஆவான், அவன் வாழப்போவது உறுதி என்று இன்றைய நாளிலே நீர் எமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீர் தகப்பனே. நன்றி கூறுகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, இந்த நாளிலும் கூட நற்செய்தி வாசகம் மறுபடியும் நாங்கள் பிறக்க எமக்கு அழைப்பு விடுக்கிறீர். நாங்கள் மறுபடியும் திருமுழுக்கின் வாயிலாக பிறந்து கிறிஸ்துவுக்குள் பிறந்திருக்கின்றோம். ஆனால் எங்களது வாழ்வு பல்வேறு விதமான போராட்டங்களோடு, பல்வேறு விதமான சிக்கல்களோடு, பல்வேறு விதமான பாவத்தோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டு நாங்கள் மறுபடியும் பிறந்ததை மறந்து வாழ்ந்து கொண்டிருந்தோம் ஆண்டவரே. அதற்காக இதோ இந்த நாளின் இரவு வேளையிலே மன்னிப்பு வேண்டுகின்றோம். இறைவா, நாங்கள் செய்த பாவங்கள் பலவீனங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் பிறருக்கு எதிராக செய்த, உமக்கு எதிராக செய்த, இயற்கைக்கு எதிராக செய்த அனைத்திற்காகவும் இந்த இரவு வேளையிலே நாங்கள் மன்னிப்பு வேண்டுகின்றோம். இறைவா, நீர் எங்களை எம் குற்றங்களையெல்லாம் மன்னித்து எம் நோய்களையெல்லாம் குணமாக்கி உமது பேரன்பாலும் இரக்கத்தாலும் மணிமுடியென சூட்டி வருகிறீர். அந்த உமது பேரன்பையும் இரக்கத்தையும் இந்த நேரத்திலே நாங்கள் இறைஞ்சுகின்றோம். பாவத்திற்கு கழுவாயாக எங்களை நீர் ஆசிர்வதித்து தொட்டு எம் வழிநடத்தி எங்கள் பாவத்தையெல்லாம் மன்னிக்க வேண்டுமாய் இந்த இரவு வேளையிலே நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உடைந்து போன எங்கள் வாழ்வை நீர் சீரமைத்தீர் தகப்பனே, நன்றி கூறுகிறோம். அரணான பட்டணம் போல் எம்மை மாற்றி விட்டீர் ஆண்டவரே, நன்றி கூறுகிறோம். அப்பா தந்தையே இறைவா, எம்மை காக்க தூதரை அனுப்பிடுவேன் என்ற திருப்பாடல் வரிகளுக்கேற்ப இந்த இரவு வேளையிலே எம்மை காக்க உம் தூதரை எங்களுக்கு துணையாக அனுப்ப இருப்பதற்காக தகப்பனே உமக்கு நன்றி கூறுகிறோம் தகப்பனே. இதோ எம்மை அழைத்து நீர் கைவிடவே மாட்டீர், கலங்காமல் எங்களது முன் சென்று கரம் பற்றி வழி நடத்துவீர் என்று நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு வேளையிலே பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவு வேளையிலே யாராவது நமக்காக ஜெபிக்க மாட்டார்களா என்று ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, அந்த இரவு வேளையிலும் தகப்பனே உமது உதவியை நாடி நிற்கிற எல்லா பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். மருத்துவமனைகளிலே உயிருக்கு போராடி கொண்டிருப்பவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரை. எம் நாட்டினை காக்கின்ற இராணுவ தலைவர்களை, இராணுவ வீரர்களை ஒப்பு கொடுக்கிறோம். காவல் வீரர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். கடல் பயணம் செய்வோர், விமான பயணம் செய்வோரின் அனைவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஓட்டுநர் வழிநடத்துனரை ஒப்பு கொடுக்கிறோம். இறைவா, இந்த நேரத்திலே எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று எங்கள் ஜெப உதவியை நாடிய எல்லா பிள்ளைகளையும் உம் திவ்ய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லோருக்கும் இந்த இரவு அருளையும் இரக்கத்தையும் அமைதியும் சமாதானத்தையும் உமது பேர் அன்பையும் பொழிகின்ற இரவாக அமைய நீ தொடர்ந்து அனைத்து மக்களையும் இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இன்னும் சிறப்பாக இன்றைய நாளிலும் தகப்பனே தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, குடும்ப விழா என பல்வேறு சுப காரியங்களை கொண்டாடி வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கு சென்றிருக்கின்ற எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த நாளை, இந்த வருடத்தை, தொடங்கியுள்ள வருடத்தை நிறைவாக நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கின்றோம். அப்பா தந்தையே, நாங்கள் உம்மிடம் வருவதோ உமது பெயரை சொல்லவோ நாங்கள் பாவியாக வெறும் தூசியாக இருக்கிறோம் ஆண்டவரே. இதோ எங்களை நீர் மன்னித்து உமது பேரின்ப கடலில், உமது பேரின்ப இரக்கத்தில் எங்களை நீர் ஒன்று சேர்ப்பீராக. இறைவா, இந்த இரவு நேரத்திலும் தகப்பனே, நீர்தாமே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நல்லதொரு சுகத்தை கொடுத்து நல்லதொரு வாழ்விலே தங்களது வாழ்க்கையை தொடர கிருபை செய்வீர் என்று நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். எங்களது மன்றாட்டுக்கள், ஜெபங்கள், விண்ணப்பங்கள் இன்னும் மனதிலே வெளியில் சொல்ல முடியாமல் இருக்கின்ற அனைத்தையும் எங்கள் ஆண்டவரும் உயிர்த்த இயேசுவின் நாமத்தில் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கிறோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். அல்லேலூயா. இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.